தகுதியோடு உண்போம் பருகுவோம். இனி இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டுடைய திருவிருந்தை தகுதியோடு உண்போம் பருகுவோம். திருப்பலியில் அமைக்கப்பட்டுகிற அந்த வழிபாடுகள் நம்மை தகுதிப்படுத்துகிறது. ஒருவேளை நாம் வெளி சூழல்களில் நாம் பலவீனப்பட்டிருந்தாலும் அந்த திருப்பலியில் பங்கு பெறுகின்ற பொழுது திருவிருந்தில் பங்கு பெறக்கூடிய பிள்ளைகள் தகுதியை பெற வேண்டும் என்பதற்காக திரு அவை திருப்பலியிலே பலவிதமான வழிபாடுகளை நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறது. முதல் வழிபாடு மன்னிப்பு வழிபாடு. மன்னிப்பு வழிபாட்டில் பாவங்களை அறிக்கை செய்து இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட்டு பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது வார்த்தை வழிபாடு. வார்த்தை வழிபாட்டில் நீங்கள் நானும் அறிவிக்கப்படுகிற, போதிக்கப்படுகிற, கற்பிக்கப்படுகிற அந்த வார்த்தையை மிக ஆர்வத்தோடு கடவுள் என்னோடு பேசுகிறார் என்ற மனநிலையோடு அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கின்ற பொழுது அந்த வார்த்தை கொலோசையர் 3:16 பிரகாரம் இதயத்தில் தங்கும். இதயத்தில் தங்குகிற அந்த வார்த்தைகள் என்ன செய்யும் என்று சொன்னால், யோவான் 15:3 பிரகாரம் ஏற்கனவே நான் கூறிய வார்த்தைகளால் நீங்கள் யாவரும் பரிசுத்தமாக இருக்கிறீர்கள் என்று சொன்ன ஆண்டுடைய வார்த்தைக்கேற்ப அந்த வார்த்தை நம்மை பரிசுத்தப்படுத்தும். மன்னிப்பு வழிபாட்டில் பாவ மன்னிப்பின் நிச்சயம், வார்த்தை வழிபாட்டில் பரலோகத்தின் நிச்சயம். இப்பொழுது காணிக்கை பவனியிலே, காணிக்கை வழிபாட்டிலே அப்பரசத்தோடு சேர்ந்து நம்மையும் அர்ப்பணிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் கடந்து வருகின்ற பொழுது, குருவானவர் செவிக்கின்ற வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் கடந்து வருகின்ற பொழுது அந்த அப்பரசத்தோடு நாம் நம்மை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது அப்பமும் ரசமும் இயேசுவின் உடலாக இரத்தமாக தூய ஆவியானவர் மாற்றுவது போல கடவுளும் நம்மை அவருக்கு முன்பதாக மறுரூபப்படுத்துகிறார். அவருக்கேற்ற படிபொருளாய் அவர் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார். கடைசியாக பிரியமானவர்களே, நற்கருணை வழிபாடு. நற்கருணை வழிபாட்டிலும் கூட குருவானவர் அந்த அப்பத்தை பிட்டு நமக்கு கொடுக்கின்ற பொழுது, ஆண்டவர் சரீரம் சொல்லுகின்ற பொழுது அவர் செபிக்கிறார். ஆண்டவரே, நாங்கள் உட்கொள்ளக்கூடிய இந்த திருவுடலும் திருரத்தமும் எங்களை நீதி தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் ஆளாக்காதபடி உம்முடைய பரிவிரக்கத்தினால் அருமருந்தாகிற அருள் புரியும் என்று செபித்து மீண்டும் இதோ இறைவனின் செம்மறி, இது உண்ண வாருங்கள் என்று அழைக்கிறார். நாமும் மனத்தாட்சியோடு கூட இத்தகைய வழிபாடுகளில் பங்கு பெற்ற நாம் ஏதோ பரிசுத்தமாகிவிட்டோம் என்று சொல்லாதபடி, மாறாக மனத்தாழ்ச்சியோடு, ஆண்டவரே நீர் என் இல்லத்தை எழுந்தருள நான் தகுதியற்றவன், ஒரு வார்த்தை சொல்லும் என் ஆன்மா குணமடையும் என்று சொல்லி அர்ப்பணித்து நாம் அந்த திருவிருந்தில் பயபக்தியோடு பங்கு கொள்ள வேண்டும். ஆக முழுமையான திருப்பலியில் பங்கு பெற வேண்டும், முழுமையான ஈடுபாட்டோடு பங்கு பெற வேண்டும். பாவ மன்னிப்பு வழிபாட்டில் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று, வார்த்தை வழிபாட்டில் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று, காணிக்கை பவனில் நம்மையே காணிக்கையாக அர்ப்பணித்து, நற்கருணை வழிபாட்டில் நம்மையே அதே வார்த்தை வழியாக ஆயத்தப்படுத்தி திருவிருந்தில் நாம் பங்கு பெறுகின்ற பொழுது, உண்ணுகின்ற பொழுது, குடிக்கின்ற பொழுது அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்போம். இத்தகைய தகுதியுடையவர்களாய் முழுமையான திருப்பலியில் பங்கு பெற்று ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் உண்டு அவருடைய சாயலாக மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.